அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது kanni ராசி. எதையுமே கூர்ந்து கவனித்து மனதில் பதிய வைத்து கொள்ளும் அபார திறமை நம்மளுடைய kanni ராசிக்காரர்களுக்கு இருக்கும். எதுலேயுமே அவசரம் இல்லாமல் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க. இவங்க மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் ரொம்பவும் வல்லவர்கள். இவங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நம்மளுடைய kanni ராசிக்காரங்க வேலை மற்றவங்க கிட்ட வாங்குறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய புத்திசாலித்தனம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இவங்க கூட இருக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா kanni ராசிக்காரங்க எப்பவுமே அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை அவங்களுடைய சொந்த குடும்பத்துக்காக சொந்த லைஃபுக்காக யூஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்கள் வகையிலோ அவங்களுடைய லைஃபுக்காக தான் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் யூஸ் பண்ணுவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, kanni ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மாதத்தில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, ஏதாவது பிரச்சனை வருமா அல்லது தொழில் வியாபாரத்தில் ஏதாவது லாபம் கிடைக்குமா அல்லது நஷ்டம் வரப்போகுதா, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் kanni ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது kanni ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, kanni ராசிக்காரர்களுக்கு அடுத்த வரும் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். kanni ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதனால மிகவும் யோகமான மாதமாக தான் இது அமைந்திருக்கு. இந்த மாதம் இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு விடிவு காலம் தரக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு அற்புதமாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது. இது நாள் வரையிலும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தில் வரப்போகுது. இந்த ஜூலை மாதத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. kanni ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையிலும் உங்களுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளும் நிறைய இடையூறுகளும் உங்களுடைய மதிப்பெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய மதிப்புங்கிறது ஒன்று இல்லாமலே இருந்திருக்கும். இனி உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரையிலும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில கூட நம்மளுடைய kanni ராசிக்காரங்க இருந்திருக்கலாம். இனி அப்படி இல்லைங்க. உங்களுக்காக உங்களுடைய குடும்ப உறவுகளும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களும் உங்களுக்காக இனி நிற்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு உறவுகளை பலப்படுத்தும் மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு முன்னாடி நின்று உங்களை வழி நடத்தும். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய kanni ராசிக்காரர்களுக்கு இப்போ அமைந்திருக்கு. இந்த மாதம் நீங்கள் தொட்டது அனைத்துமே துலங்கும் மாதமாக இருக்க போகுது. குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி சனி வக்ரக பெயர்ச்சியும் நம்மளுடைய kanni ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுடைய முயற்சி அனைத்துலேயுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்துலேருந்தே நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது நம்மளுடைய kanni ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்கிறதும், சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வர்றதும், இதெல்லாம் இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் அந்த மாற்றங்களெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி தந்தை வழியில் சின்ன சின்ன சொத்து பிரச்சனையெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் போது இந்த டைமில் உங்களுடைய சொத்து கூட, அந்த பூர்வீக சொத்து கூட உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு திருமண பாக்கியம் கூடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கீங்க, இந்த டைமில் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னாடியும் குடும்பத்திற்கிட்ட ஆலோசனை பெறுங்க. எப்பவுமே கேட்பீங்க, இருந்தாலும் இந்த டைமும் நீங்கள் கேட்கறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமும் நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஆலோசனை கேட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. பணம் முதலீடு செய்யலாமா அல்லது சொத்து ஏதாவது வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் உங்கள் குடும்பத்துக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கொஞ்சம் தனிமையாக இருந்து தனித்து நீங்கள் முடிவெடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் நீங்கள் அவசரப்பட்டு தனியாக முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த டைமை மட்டும் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துகிறதோ அல்லது புதிதாக தொழில் தொடங்குறதோ அல்லது எதுலையாவது முதலீடு செய்கிறதோ இந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஃபைல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துக்காங்க. இந்த டைமில் உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கூடுதலாக கொஞ்சம் உணவுகளில் மட்டும் கவனமாக சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த மாதத்தில் நல்ல ஒரு அற்புதமான மாதம். இது நாள் வரையிலும் உங்களுடைய மேல் அதிகாரிங்கிட்ட நீங்கள் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இடையூறுகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காது. உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்ட போகிறாங்க. இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய kanni ராசிக்காரங்க வரப்போகிறாங்க.
பெரிய சங்கடங்கள்லாம் எதுவும் இருக்காது. வியாபாரம், தொழில், வணிகம் இதில் எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாடு ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஒப்பந்தங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு பெரிய தொகை உங்களுடைய கைக்கு கிடைக்க போகுது. இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய லாபத்தை உங்களால் ஈட்ட முடியும். நிலுவையில் உள்ள தொகையை கூட இந்த டைமு நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தொகை உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே சிறப்பாக இருக்குது. இந்த கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு எப்படி இருக்குது? இது நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருந்திருக்கும். இனி உங்களுடைய மதிப்பு பல மடங்கு உயரப்போகுது. இந்த ஜூலை மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னாடி வர்றதை நீங்களே உணர்ந்திருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய குடும்ப உறவுகளே உங்களை மதிக்காமல் கூட இருந்திருக்கும். இனி அப்படி இல்லைங்க. இந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலை அனைத்தும் சாதகமாக இருக்குது. குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. சனி வக்ரக பெயர்ச்சியும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. இந்த மாத கிரக நிலையும் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடுவு காலம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவு செய்வீங்க, அதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி ஒரு சிலர்லாம் எங்கேயாவது பயணம் வெளியில் செல்வீங்க, அந்த பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. வேலைக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய மேல் அதிகாரிகளால் ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க, ஆண் பெண் இருபாலருமே திருமண வயதில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலையுமே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சில் இனிமை, சாதுர்த்தியம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்கும் ஒரு அற்புதமான யோகம் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்குது. உங்களுடைய காரியத்தில் இருந்த தாமதங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் மட்டும் கொஞ்சம் தலையிடுறதை தவிர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இனி சிறப்பாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உங்களுடைய லைஃபுக்கு யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க.
kanni ராசியில் சித்திரை 1-2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த வரும் 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமான நிலை காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையிலையும் முழு கவனத்துடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கூடுதலாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நாள் வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பாராட்டு அப்படிங்கிறதையே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதத்தில் நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி ஐயப்பனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனையும் சரியாகும். குடும்பத்திலையும் இருந்த பிரச்சனையும் சரியாகும். மறக்காமல் நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. அருகில் ஏதாவது ஆலயம் வந்துச்சு அப்படின்னா அங்கேயாவது சென்று மனமுருக வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.